இதுக்கப்புறம் வர வீடியோஸ் எல்லாமே கொஞ்சம் கண்டினியூஸ் ஆகும். முடிஞ்ச அளவுக்கு நான் போட ட்ரை பண்ணுறேன். ஹாய் ஹலோ எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இதுக்கு முன்னாடி வந்து 1K அடிக்கும் போது ஒரு வார்த்தை சொல்லியிருக்கோம், இதுக்கப்புறம் முடிஞ்ச அளவுக்கு வீடியோஸ்லாம் கண்டினியூஸாகவும் கன்சிஸ்டண்டாகவும் போடுறேன்ட்டு. அப்புறம் வந்து டெய்லி விளாக்ஸு நிறையா விளாக்ஸ்லாம் வரும் அப்படின்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ண வச்சுருப்பேன். ஆனால் நான் போட்டேனா இல்லையா அப்படின்னு கேட்டிங்கன்னா நான் போடல. நிறைய ரீசன் இருக்குது அதை நான் போடாமல் இருந்ததுக்கு. ஸ்டடீஸாக இருக்கட்டும், வெயிட் லாஸ் பண்ணியிருந்தேன். உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் தெரியுதா என்னன்னு தெரியல, ஆனால் கொஞ்சம் வெயிட் லாஸ் பண்ணியிருக்கேன். அதனாலையும் சரி, நம்ம ஃபுட்டு வந்து வெளியில் போய் சாப்பிட்றதே கிடையாது. கிட்டத்தட்ட 4 months ஆகுது, 2, 3 4 மந்த்ஸ்னே எடுத்துக்கலாம். sugar cut, அப்புறம் வந்து ஆயில் ஐட்டம் எல்லாமே கட் பண்ணிட்டேன். வெளியில் சாப்பிட்றத அவாய்ட் பண்ணியாச்சு. இந்த மாதிரி நிறைய சொல்லிக்கிட்டே போகலாம். சரி, லைஃப் ஸ்டைல் விளாகிங்காவது போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் பார்க்கும்போது ஸ்கூல் ஸ்டடீஸ் வந்துருச்சு. 12th standard படிக்கிறதுனால வந்து ஸ்டடீஸும் கொஞ்சம் இம்பார்ட்டன்ட் தானே. ஸோ அதனால் வந்து நான் ஸ்கூல் வந்து 8:30 போல் காலைல கிளம்புனேன்னா, திரும்ப நான் வந்து ஈவினிங் கிளாஸஸ் எல்லாமே முடிச்சுட்டு வரதுக்கு எனக்கு வந்து 7:30 8 o'clock ஆகிடுது. ஸோ இதுலேயே வந்து என்னோட ஃபுல் டேவும் போகிறதுனால என்னால் வந்து நான் வீடியோ போடுறதுல என்னால் பெருசாக கான்சன்ட்ரேட் பண்ண முடியல, பெருசாக கான்சன்ட்ரேட்டே பண்ண முடியல. நான் ஏன் திரும்ப உட்காந்து இப்போ பேசிகிட்டு இருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் இந்த தடவை வந்து கண்டினியூஸாக வீடியோ போடுவேன், டெய்லி வீடியோ போடுவேன் அப்படின்னு என்னால் வந்து வாக்கு கொடுக்க முடியல. ஏன்னா போன தடவை நம்ம கொடுத்து காப்பாற்றவே இல்லை. ஸோ நான் வந்து இந்த தடவை என்னன்னா, என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் வீடியோஸ் போட ட்ரை பண்ணுறேன். மேபி என்னால் ஃபுட் பிளாகிங் பண்ண முடியாமல் போகலாம். நான் இப்போ வரைக்குமே நான் வந்து என்ன வீடியோ போடணுன்றது ஐடியா எனக்கு கிடையவே கிடையாது. அப்பப்போ தோன்றதை நான் வந்து வீடியோ எடுத்துட்டு அதை அப்படியே எடிட் பண்ணி போடுவேன். ஆனால் இதுக்கப்புறம் நான் வந்து லைஃப் ஸ்டைல் vlogging, அப்புறம் வந்து நான் என்ன பண்ணுறேன், எப்படி இருக்கேன், இந்த மாதிரி இது முக்கால்வாசி பேருக்கு நான் யாருன்னு கூட தெரிஞ்சிருக்கேன். ஏன்னா ரொம்ப நாள் கழிச்சு வீடியோ போட்டால் நம்மளுக்கு ரீச் ஆகுமா என்னன்னு தெரியல. ஓகே, நான் இப்போ திரும்ப வீடியோஸ் போட ஆரம்பிச்சா ரீச் ஆகுமான்றது வந்து எனக்கு டவுட்டு தான். மேபி ரீச் ஆனால் சந்தோஷம், ரீச் ஆகணும்னா திரும்ப நம்ம எஃபோர்ட் போட்டு நம்ம கண்டினியூஸாக போட்டு முடிஞ்ச அளவுக்கு ட்ரை பண்ணுவோமே. இந்த தடவை நான் வந்து வாக்கா கொடுக்கல, என்னால் முடிஞ்ச அளவுக்கு ட்ரை பண்ணுறேன்னு உங்கள்கிட்ட வந்து சொல்கிறேன், அவ்வளோதான். போன வீடியோவில் சொன்ன மாதிரி ஏமாற்ற விரும்பல, ஓகேவா? நான் இந்த தடவை வந்து நாங்கள் கிளியராக சொல்லிட்டேனே, நான் வெயிட் லாஸ்ல இருந்தேன், 106 kg இருந்தேன். இப்போ வந்து நான் வந்து 85 அந்த ரேஞ்சில் இருக்கேன். ஸோ வந்து இந்த வெயிட் லாஸ் ஒரு காரணம், அப்போ வந்து ஸ்டடீஸ் ஒரு காரணம். இதனால தான் நான் வீடியோ போடல. இதுக்கப்புறம் வீடியோஸ் நான் கண்டினியூஸாக போடுவேனான்னு தெரியல, ஆனால் வந்து போடுவேன்னு எனக்கு நம்பிக்கை இருக்குது. நீங்கள் நம்பி சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு நம்புகிறேன். ஓகே, திரும்பவும் நாளையிலேருந்து ஸ்க்ராட்ச்லேருந்து ஸ்டார்ட் பண்ணலாம். இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்தடுத்த வீடியோஸில் பார்க்கலாம், ஓகேவா?